Praise the Lord. அன்பர் இயேசு நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரும் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. இந்த காணொலியினுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், நிறைவேறும் தீர்க்க தரிசனங்கள், நிறைவேறும் தீர்க்க தரிசனங்கள் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டவைகள் அத்தனையும் சத்தியமானவைகள் என்பதை மையப்படுத்தியே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இது ஒரு கற்பனை புத்தகம் அல்ல, இதிகாசமோ புராணமோ அல்ல. ஹல்லேலூயா. இது ஒரு பல சகோதரர்கள் பல சகோதரிகள் தங்களுடைய அறிவின்படி அவங்க பாக்குறாங்க. இதை பாக்குறவங்க தயவு செஞ்சு ஆஹ் இதை ஒரு வரலாற்று புத்தகமாக நம்ம பார்த்தோம்னா, இது விசுவாசத்துக்குரியதா ஒண்ணு நம்ம படிச்சோம்னா நிச்சயமா நமக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, மே மாதம் பதினான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷத்துல இஸ்ரவேல் தேசம் சுதந்திரம் அடைந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தானே. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது என்று நீங்க கேக்குறீங்களா? இந்த சுதந்திரத்தை பற்றிய பல தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. இந்த தேசத்தை பற்றிய பல பல தீர்க்க தரிசனங்கள் வேதத்திலே இறுதி காலத்தின் அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம அந்த சுதந்திரம் அடைந்ததை பற்றி நம்ம தியானிக்க போறதுக்கு இல்லை. மாறாக இந்த தேசம் எப்படி இஸ்ரவேல் என்று பெயர் சூட்டப்பட்டது, இந்த பெயர் எங்க முதல்ல வருகிறது என்பதை தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, சாலமோன் காலத்துல சாலமோனுக்கு முன்பாக பனிரெண்டு கோத்திரங்கள் இருந்தன. அந்த பனிரெண்டு கோத்திரங்கள் யாருன்னா, யாக்கோபினுடைய பிள்ளைகள், பனிரெண்டு பிள்ளைகளுடைய பெயர் தான் பனிரெண்டு கோத்திரங்கள். சாலமோனுக்கு பின்பாக யூதா இஸ்ரவேல் என்று மாறினது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர், இந்த பன்னிரெண்டு கோத்திரங்கள் யாரு அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஆஹ் ஒன்று ரூபன், சிமியோன், லேவி, யூதா, செபுலோன், இசக்கார், தான், காத், ஆசேர், நப்தலி, யோசேப், பென்யமின். இந்த பன்னிரண்டு கோத்திரங்கள் யாக்கோபுடைய பிள்ளைகளுடைய பெயர்களும் ஆஹ் பன்னிரண்டு பிள்ளைகள், அந்த பன்னிரண்டு பிள்ளைகளுடைய பெயர்கள் தான் இந்த கோத்திரங்களாக வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆஹ் யூதாவும் பென்யமீனும் இணைந்து, சாலமோனுக்கு பின்பாக யூதாவும் பென்யமீனும் இணைந்து ஒரு ராஜ்யமாக அந்த நாளிலே செயல்பட்டன. மீதி பத்து கோத்திரங்கள் ஒரு ராஜ்யமாக தனித்து செயல்பட்டன. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, இஸ்ரவேல் தேசத்தை கிமு எழுநூத்தி இருபத்தி இரண்டாவது வருஷத்துல அசீரியர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். அதை தொடர்ந்து பாபிலோன் ராஜாவும் கிமு அறுநூத்தி ஐந்தில் இருந்து ஐநூத்தி எண்பத்தி ஆறு வரையில இஸ்ரவேல் தேசத்தை சிறைப்பிடித்து கொண்டு போய் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் கைதிகளாக, அடிமைகளாக சிறையில் அடைத்து வைத்திருந்தார்கள்.
அப்படி அடிமைகளாக அடைத்து வைக்கப்பட்டிருந்தவர்களில ஒருவர் தான் எசேக்கியேல். இந்த எசேக்கியேல் என்கிற ஒரு ஒரு தீர்க்கதரிசி, இவர் லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒரு ஆசாரியன், குருத்துவ பணியை செய்யக்கூடிய ஒரு ஆசாரியன், லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் இவர். என்ன அன்பானவர்களே, இந்த லேவி கோத்திரம் பென்யமீன் யூதா என்கிற அந்த ரெண்டு கோத்திரங்கள்ல கிடையாது. நான் சொன்ன பன்னிரண்டு கோத்திரங்கள், இரண்டு கோத்திரங்கள் யூதாவும் பென்யமீனும் இணைந்து ஒரு ராஜ்யமாக செயல்பட்டது. மீதி பத்து கோத்திரங்கள் இணைந்து ஒரு ராஜ்யமாக செயல்பட்டதுன்னு சொன்ன பாத்தீங்களா? அந்த பத்து கோத்திரங்களில் ஒரு கோத்திரம் தான் இந்த லேவி கோத்திரம். இந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் தான் இந்த எசேக்கியேல். இவர் வந்து ஒரு ஆசாரியர். இவர் இப்பொழுது பாபிலோன் அரசாங்கத்தால சிறைப்பிடிக்கப்பட்டவராக அவர் சிறையில் அடைக்கப்பட்டு அடிமையாக இருக்கிறார். இப்பொழுது அவர் சிறையில் அடி அடைக்கப்பட்ட பொழுது அவருக்கு வெளிப்படுத்தப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் தான் எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரமும் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரமும். அல்லேலூயா. ஆவியானவர் உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு உதவி செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசத்தோட நான் தொடர்ந்து சொல்றேன். இந்த எசேக்கியேல் சிறையில் இருந்து எழுதின அதிகாரங்கள் தான் இந்த புத்தகம் தான் எசேக்கியேல் புத்தகம். அதுல முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரமும் கூட. இந்த முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், அன்பான சகோதரர்களே, ரஷ்யா தேசம் தன்னுடைய மற்ற தேசங்களின் ஒரு சேனையாக இணைந்து மற்ற தேசங்களுக்கு தலைமை தாங்கி இஸ்ரவேல் மேலே ஒரு மேகத்தை போல வந்து அது மூடும், யுத்தம் செய்யும், இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் அங்க நீங்க ஒருவேளை கேட்கலாம், ரஷ்யாங்கிற பேரே இல்லையேன்னு சொல்லி கேட்கலாம். கோகு மாகோகு என்று சொல்லப்படுகிறது ரஷ்யாவை குறித்து தான். அல்லேலூயா. ரஷ்யாவை குறித்து தான். ரஷ்யா மாகோகு என்பது வல்லரசு. ரஷ்யா வந்து ஒரு வல்லரசு, அப்படிதான் குறிக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரியர்களே, இந்த ஆஹ் அதிகாரத்துல மேசேக் தூபாலின் படையெடுப்பு என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆஹ் இந்த ரஷ்யா தேசத்தை குறித்து நீங்க வாசி பாருங்க. முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை வாசி பாருங்க. இந்த ரஷ்யா இஸ்ரவேல் போரை பற்றி இந்த தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிறது. அது இன்னும் சம்பவிக்கல, ஆனா நடக்கிறதற்கான காரியங்கள் எல்லாம் இப்போது நிறைவேறிவிட்டது. யுத்தம் ஒன்றுதான் ஆரம்பிக்க வேண்டும். நாம் இப்பொழுது அந்த யுத்தத்தை பற்றி பேசுவதற்கு இல்லை, மாறாக இந்த தேசம் இஸ்ரவேல் என்கிற பெயர் எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்டதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல ஆண்டவருக்கு சித்தமானால், ஆவியானவர் உதவி செய்தால் இந்த ரஷ்யா இஸ்ரவேல் வார் எப்படி இருக்கும் என்பதை நாம தியானிக்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் இவர். அந்த பத்து கோத்திரத்துக்குள்ள ஒருவராக, ஒரு கோத்திரமாக இவருடைய கோத்திரம் வருகிறது. இவர் தீர்க்க தரிசனத்துல யூதாவின் மேல ரஷ்யா படையெடுத்து வரும் என்று சொல்லவில்லை. யூதாவின் மலைகள் மேல ரஷ்யா படையெடுத்து வரும் என்று சொல்லாமல் அவர் சிறையில் இருக்கும் பொழுது வெளிப்படுத்தப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி இஸ்ரவேலின் மேல கோகு மாகோகு வரும் என்று எழுதுகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் மேல அதன் சேனை வரும், மேகத்தை போல மூடும் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கவனிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் அப்பொழுதுதான் இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசமே உதயமாகிறது. அதுக்கு முன்னதாக இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசமே இல்லை. அல்லேலூயா. இந்த எசேக்கியேல், எசாயா, எரேமியா வாழ்ந்த அந்த நாட்களில வாழ்ந்தவர். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னதாக அறுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னதாக வாழ்ந்தவர். அல்லேலூயா. இப்பொழுது ஏறக்குறைய இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு வருடங்கள் கழித்து அந்த தீர்க்க தரிசனங்கள், அன்றைக்கு முன்னுரைக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. இந்த வேதம் எவ்வளவு சத்தியமானது. அல்லேலூயா. இது எவ்வளவு உண்மையானது என்பதை நமக்கு இந்த உலகத்தின் நடப்புகள், நிகழ்வுகள் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. எனக்கு அன்பான சகோதரர்களே, எண்ணிக்கையில் அடங்காத நம்முடைய சகோதரர்கள் இந்த வேத புத்தகத்தை தொடச்சு கூட வைக்கிறது இல்லை. Praise the Lord. தொடச்சு கூட வைக்கிறது இல்லை. பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம். உங்க பிசினஸ் சம்பந்தப்பட்ட காரியங்களை அது எவ்வளவு முக்கியம்னு சொல்லி நீங்க அந்த வைக்கிறீங்கல்ல, லாக்கர்ல வைக்கிறீங்க, மதிப்பா நட வைக்கிறீங்க, எவ்வளவு மதிக்கிறீங்க. உங்க வீட்டுல இருக்கிற எல்லா ஆஸ்திய சொத்தை விட எனக்கு அன்பானவங்களே, இது மிக மிக பெரியது, விலையேற பெற்றது. அல்லேலூயா. விலையேற பெற்றது. வீட்டுக்கு ஒரு பைபிள் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். ஒரு வீட்டுல நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு பைபிள் தான் இருக்குது. சாப்பிடுற தட்டு எத்தனை இருக்குன்னு பாருங்களேன். அல்லேலூயா. வீட்டுல சாப்பிடுற தட்டு எத்தனை இருக்கு உங்க வீட்டுல? பத்து பன்னெண்டு இருக்கும். பைபிள் ஆளுக்கு ஒரு தட்டுன்ற மாதிரி ஆளுக்கு ஒரு பைபிள் வேணும். ஆனா கண்பானவர்களே, உங்களுடைய எதிர்காலம், இந்த உலகத்தின் எதிர்காலம் இதில் தான் இருக்கிறது.
இதில் தான் இருக்கிறது. இதை நீங்கள் வாசித்து தியானித்து இதை கடைபிடிக்கும் பொழுது, இதற்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து முன்னமே இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நடந்த காரியம் நடந்த பிறகு எழுதப்படல. பல மேதாவிங்க பேசுறாங்க, பைபிள்ல குறை இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறவங்க பேசிட்டு போட்டோம். எந்த ஒரு காரியமும் நடந்த பிறகு இதில் எழுதப்படவில்லை, இதில் எழுதப்பட்ட பிறகுதான் நடந்திருக்கிறது. அப்படியானா இது எவ்வளவு மேன்மையும் மகிமையுமானது. உங்க வீட்டுல இது இருக்கணும், உங்க கைகள்ல இருக்கணும், உங்க இருதயத்துல இருக்கணும். அல்லேலூயா. இந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் எதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது? இயேசு வரப்போகிறார் என்பது நிறைவேறப் போகிறது. அல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொன்ன அந்த காரியம், இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசம் உண்டாகும் என்று சொல்லப்பட்ட அந்த காரியம் நிறைவேறினது என்றால் இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னதும் நிறைவேறிய தீரும். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எனக்கு அன்பான எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நீர் தொட்டு உம்மிடத்துல தகப்பனை அவர்கள் திரும்பும்படிக்கு செய்வீராக. இந்த சேனலை, இந்த இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தொடப்பட்டவர்கள் யாரெல்லாம் ஷேர் பண்றாங்களோ அவங்களையும் ஆசீர்வதிப்பீராக. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களையும் ஆசீர்வதிப்பீராக அப்பா. நன்றி இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.